இங்க ஒரு தாத்தா அவரோட பேத்திக்கு Gift வாங்கலாம்னு வர்றாரு. அங்க ஒரு பொம்மையை பாக்குறாரு. அது எவ்வளோன்னு கண்ணாடி போட்டு பார்க்க அது ரெண்டாயிரம்னு எழுதியிருக்கு. அவ்வளவு காசு இவர்கிட்ட இல்லாததால அது வேணாம்னு அடுத்ததை பாக்குறாரு. எல்லாமே அதே ரேட்ல தான் இருக்கு. அங்க வேலை பாக்குற பொண்ணு கிட்ட சீனியர் சிட்டிசன் கார்டு அக்செப்ட் பண்ணுவீங்களான்னு கேட்க அவங்களோ மாட்டோம்னு சொல்லிடுறாங்க. இதனால இவர் ஆஃபர் இருக்கிற பக்கம் போய் பாக்குறாரு. அங்கேயுமே அதிக ரேட் தான் போட்டிருக்கு. இதனால இவர் எதுவுமே வாங்காம அங்க இருந்து வெளியே வந்துடுறாரு. அப்ப சாப்பிடலாம்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாரு. அங்க ஒரு குழந்தை எனக்கு அந்த பொம்மை வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்கு. இவர் அதை பார்த்துட்டு அந்த பொம்மை விலை கம்மியா இருக்கதால அதையே வாங்கிட்டு வந்துடுறாரு. அதை இவராவே அழகா Gift back பண்ணி கிறிஸ்துமஸ்க்காக பேத்தி கொடுக்குறாரு. குட்டி பாப்பா ஃபர்ஸ்ட் அப்பா கொடுத்த கிஃப்ட ஓபன் பண்ணி பாக்குறா. அதுல குழந்தைங்க விளையாடுற லேப்டாப் இருக்கு. அடுத்து அம்மா கொடுத்த கிஃப்ட ஓபன் பண்ண அதுல பெரிய பார்பி டால் இருக்கு. இவ ஹாப்பியா அதை பார்த்துட்டு இருக்கா. அப்ப தாத்தா நான் கொடுத்த கிஃப்ட ஓபன் பண்ணுன்னு சொல்றாரு. இவ ரொம்ப ஆர்வமா அதை ஓபன் பண்ணி பாக்குறா. அதுல ஒரு எலிக்குட்டி பொம்மை இருக்கு. மத்த கிஃப்டை விட இவளுக்கு இந்த பொம்மை ரொம்ப பிடிச்சதால ஜாலியா கத்திக்கிட்டே துள்ளி குதிக்கிறா. வெமா தாத்தாவை ஹக் பண்ணிட்டு தேங்க்யூன்னு சொல்றா. இதுதான் பெஸ்ட் கிஃப்ட்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறா. நைட்டு தூங்கும் போது கூட அவ அந்த பொம்மையை கட்டி பிடிச்சிட்டே தூங்குறத பார்த்து இவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு.